ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. எல்லாரும் என்ன எதிர்பார்ப்பீங்க? விஜே பாரு அண்ட் பிரஜன் விஷயத்தில் பிரஜனுக்கு வந்து பயங்கரமான ஒரு வறுவல் இருக்கும். ஏன்னா அவர் வந்து ரோஸ்ட் பண்ணாரு அப்படின்ற மாதிரி பயங்கரமாக நீங்கள் நினைப்பீங்கல்ல. நான் சொல்கிறது ஜென்ரலாக வியூ பார்க்குற ஆடியன்ஸு, சரியா? நான் இங்கே சொல்வது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதியை மட்டும் அடிக்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து நான் சொல்லலை. நேர்மையான விமர்சனத்தை பார்க்குறேன். பார்வதி அந்த இடத்துல பிரஜனை பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு திருப்பி பிரஜனை போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தவறு தான். ஏன்னா அவன் வந்து ஆட்டிடியூட் காட்டிட்டான், ஓகே. அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து பயங்கரமாக அந்த பிஹேவியரு, அமித்தை வந்து வெளியே அவ்வளோதான் உன்னை முடிச்சு விட்ருவேன், நான் வந்து என் பொண்டாட்டியை பாதுகாக்கிறேன், நீங்கள் வந்து திருப்பி பூட்டின அப்படின்னா ஒன்று அவ்வளோதான், நான் வந்து எப்படி இருப்பேன் எனக்கே தெரியாது, பிரஜன்னா சும்மா தீப்பத்தி எரியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசிட்டு இருக்காரு, தெரியும்ல உங்களுக்கு. ஸோ அந்தளவுக்கு பிரஜன் பேசிட்டு அந்த ஒரு பிஹேவியருக்கு, அதாவது எனக்கு அண்ணன் தங்கச்சி யாரும் பார்க்க முடியாது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீல் டவுன் பண்ணிட்டு என்னை விட்டு என்ன வராத அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரூடா, அதாவது நீ அங்கே பேசும்போதே அவன் கையை போட்டப்போ நீ சொல்லியிருக்கலாம், அந்த மாதிரி எனக்கு தப்புமா தப்பாக தெரியுது, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டீசெண்டாக டிக்னிஃபைடாக சொல்லியிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும், சரியா? அதை விட்டு அவன் வந்து இங்கே வந்து கொண்டு வந்துட்டான், சரியா? திருப்பி பார்வதி என்னன்னா அங்கே அவன் எதிர்பார்த்துருக்கா, இப்படி பண்ணோன்னே இப்படி சொல்லிட்டு போய் அவன் பாட்டு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் சொல்ல மாட்டான். அதனால தான் அவன் வந்து இங்கே எக்ஸ்போஸ் பண்ணுறான், ஓகேவா? மற்றபடி பிரச்சனை ஏன் பெஸ்ட்டு சொன்னாங்கிறது பார்வதியுடைய மிகப்பெரிய தவறு. அதனால அது வந்து தப்பு தான். பட் இவனுடைய பிஹேவியர் நீ எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவ? இவன் ஒரு பேப்பர் ரோடி மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கான். இவனுடைய பிஹேவியரை யாருமே வந்து கேட்க மாட்டீங்க. இன்னொன்று பார்வதி அவ்வளோ கேள்வி எபிசோட் லைவ்ல வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து எப்படி கடந்து நார்மலைஸ் பண்ணுறீங்க? பிரஜனுக்கு மாசு விட்டுட்டு இருக்காங்க, என்னடா பண்ணுறது? அது மாதிரி சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா செருப்பால் அடிப்பேன் அப்படின்றா. ஆனால் நேரில் பார்க்கும்போது அவர் கிளிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஏன் ஈவன் தோ பாரு ஹேட்டர்ஸ் கூட இல்லைங்க அவன் வந்து செருப்பால் அடிப்பேன்லாம் சொல்லலை, அவன் ஜாலியாக தான் சாண்ட்ரா வந்து சொல்லிட்டு இருந்தான். அவன் செருப்பு பிஞ்சிரும் உனக்கு பாரு அப்படின்னு தான் சொன்னான், ரூடா சொல்லன்னு சொன்னான்ல, அது மாதிரி ஜாலியாக தான் சொன்னான்னாங்க. நான் அந்த கிளிப்பு பார்க்கல, பார்த்தா நான் சொல்லுவேன், சரியா? ஸோ இந்த மாதிரி ஒரு பொண்ணை சொன்னாலும் அவ உமன் கார்டை தூக்குறா அப்படி கூட நீ ஜாலியாக கலாய்ச்சிட்டு போயிரு. இந்த மாதிரி வச்சுட்டு நாளைக்கு வந்து என் மேலேயே கை வச்சுட்டு அப்புறம் என் கை வச்சிட்டான்னு சொல்லிட்டு உமன் கார்டை தூக்குவீங்க, அதெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் வேணாங்கன்னு சொல்லிட்டு அப்படி போயிருக்கலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் முடிச்சிருவேன் அவ்வளோதான், இந்த மாதிரி ஏதாவது பொண்ணு இருந்தால் நான் விஷம் வச்சு கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி நார்மலைஸ் பண்ணியிருக்காருல பிரஜன். ஸோ அதற்கு ஏதாவது ரோஸ்ட் விடுமான்னு போய் விசாரித்து பார்த்தா சனிக்கிழமை நிகழ்வுகளில் ஒரு விஷயம் போட்டு விட்டாங்க. இன்னும் ஃபுல்லாக வரல என்ன நடந்துச்சுன்னு, அது நம்ம ஈவினிங் பேசுவோம். சனிக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சுன்னு இதுதான் நடந்திருக்குங்க பாரு அண்ட் பிரஜனில். எவ்வளோ கேவலம் பாருங்களேன். பாருவுக்கு வந்து ரோஸ்ட்டை கொடுத்துருக்காங்க, பிரஜனை வந்து பார்த்தீங்கன்னா பிளேயிங் கிஸ் கொடுத்துருக்காரு, பறக்கும் முத்தம்.
இந்த கேடுகட்ட வேலை செஞ்சதுக்கு பறக்கும் முத்தம். நான் ரொம்ப டிக்னிஃபைடு ஃபேமிலிலேருந்து வந்திருக்கேன், நான் ராமர், சீதையை மட்டும்தான் வந்து பார்ப்பேன், வேறு யாரையும் பார்க்க மாட்டேன், நான் வந்து புனிதர், புனித ஆத்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னவர் விஷ வச்சு கொன்றுவேன் அப்படிங்கிறது என்ன ஒரு லாங்குவேஜ்? அது டெக்கோரத்தில் மெயின்டைன் ஆகுதா, இல்லை அது டிக்னிட்டியாக இருக்கா, என்ன நீங்களே சொல்லுங்கள் அப்படிங்கிறத அந்த பரதேசி எதுவுமே கேட்கல சேதுபதி அப்படிங்கிறது தான் தகவல் வருது. ஆனாலும் அரங்கை அதிர வச்சிருக்காங்க பார்வதி அப்படிங்கிறது தான் அப்டேட். அதாவது அவங்களுடைய சேஞ்சுக்கு அவங்களுக்கு வந்து நல்லா கிளாப்ஸ் வந்திருக்கு. சேஞ்ச் ஆகி ஒரு கேம் விளாண்டாங்கல்ல, அதுக்கு திவாகருக்கும் வந்து விழுந்திருக்கு. பட் ஹோல் சம் சண்டே எபிசோடில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கு அந்த குறும்படம் போட்டு அந்த டாஸ்க் சொன்னான்ல அதை போட்டு விட்ருக்காங்க. ப்ளஸ் திவ்யாக்கு சாண்ட்ராக்கு எல்லாத்துக்குமே வந்து ஹோல் கிளாப்ஸாக வந்திருக்கு. மொத்தமாக அரங்கம் வந்துருந்துருக்கு. அது சண்டே. சாட்டர்டே பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பட் பிரஜனோட பிஹேவியர் ஜஸ்டிஃபை பண்ணப்பட்டிருக்கு. அதுதான் வந்து எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்குறோம். ஸோ அது வந்து நிஜமாவே தப்பு. அது அங்கே கொஸ்டின் பண்ணுறப்ப அங்கே இருந்தவங்களே வந்து விஜய் சேதுபதியில் என்ன சார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க 4 கேள்வி. அதெல்லாம் வருமானு தெரியல. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஆரம்பித்தாங்க, ஜஸ்டிஃபை பண்ணாங்கன்ற மாதிரி அவரும் வந்து பேசிட்டு விட்டுருக்காரு போல தெரியுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து Kamrudin -க்கு RED CARD கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அந்த பிராங்க் டாஸ்கில் அடிச்சார்ல பிரவீனை, அதுக்காக RED CARD கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு டக்குனு வந்து இல்லை அது பிராங்க் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை வந்து பிராங்க் பண்ணியிருக்காங்க. இது பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இப்போதான் விஜய் சேதுபதி கமலஹாசனுடைய டச்சுக்கு வராரு. RED CARD கொடுக்குறாரு, கொடுத்து வாங்கினாலும் RED CARD கொடுத்து வாங்கினாலும் பரவாயில்ல கொடுக்குறாருல்ல. அப்புறம் குறும்படம் போடுறாரு சாண்ட்ராக்கு. அது ஒரு மொக்க குறும்படம் அப்படின்னாலும் போடுறாரு. ஆனால் எஃபர்ட் போட்டது சாண்ட்ரா, அதை நம்ம பாராட்டணும். பட் எப்படி விளையாண்டாங்க அப்படிங்கிறத நம்ம விமர்சனம் வைக்கிறோம். Sandra is a good player compare to நம்ம பார்வதி, திவாகர் இவங்கெல்லாம் வந்து நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். சரியா? இது வரைக்கும் அந்த கேம் இக்னைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் திவ்யா, பிரஜன் ஒன்று ரவுடி, இன்னொன்று பிடிவாய், இந்த ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமுக்கு தகுதியற்ற ஒரு நபர்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ஒயில்டு கார்டு ஒரு டீம் ஆயிடுச்சு, அதில் எஃப்ஜே சேர்ந்துட்டான். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயில்டு கார்டு தான் அமித் வந்து இந்த கேங்குக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு கேங்குக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் இனிமேல் வந்து இந்த ஷோ கொண்டு போக போகுது, அவ்வளோதான். ஓகே, மாற்றி மாற்றி சப்போர்ட் பண்ணி யார் ஜெயிக்கிறாங்க, யார் ஹீரோ வைஸ் வில்லன் கான்செப்டா, இல்லை அதில் ஒரு குரூப்பிசம் நடக்க போகுது, தனியாக வர போகிறாங்களா ஒருத்தன் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். புரியுதுல நான் சொல்கிறது? இனிமேல் கேம் இப்படி தான் மாறும். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.